ஹாய் கைஸ், லாஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருப்பா. இந்த மாதிரி நீங்கள் வரீங்களான்னு கேட்டுட்டு இருக்க ஹீரோ இந்த ஃப்ராடத்தனத்தெல்லாம் நீ யார் யார்கிட்டயாச்சும் பண்ணிக்கோ, எக்காரணத்து கொண்டு ஒரு அப்பாவி பையனோட வாழ்க்கையை நீ கெடுக்கிறதுக்கு நான் விட மாட்டேன், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, என்னாலெல்லாம் சப்போர்ட் பண்ண முடியாதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதே மாதிரி அந்த நாள் வந்து பார்ப்பேன், நீ சொன்ன மாதிரி எதுவுமே இல்லை, எதனா ஃப்ராடுக்கு இது பண்ணிட்டு இருந்தேன்னா அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்கு அஃபேர் இருக்குன்னு கன்ஃபார்மே பண்ணி பேசிட்டு இருக்க அவனால் பார்த்தீங்கன்னா எதுவுமே பேச முடியல, ஸ்டக் ஆகி நின்றுட்டு இருக்கா. என்ன புரியுதா இல்லையா, சம்பாதிக்கிறதுக்கு நிறையா வழி இருக்கு, போய் அதை முதல்ல ட்ரை பண்ணப்போ, இதுக்கு மேலே இப்பெல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்காது அப்படின்ட்டு அவர் வந்து செக் பண்ணுவேன் வேற சொல்லிட்டு போக இவ எவ்வளவுதான் நிறுத்தினாலும் சரி அவர் கேட்குற மாதிரி இல்லை. இவளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல, என்ன இவன் ஒருத்தன் தானே இருக்கான், இவனும் போயிட்டானா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ட்டு அவ இருக்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாட்டி இருக்காங்களே, ஹீரோவோட பாட்டி, அவங்க கிட்ட ஏதோ ஒரு ஆண்டி கத்திக்கிட்டு இருக்காங்க, என்னம்மா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, என் பையனை இதுக்கு பொசிஷன்லேருந்து தூக்குறீங்க அப்படின்ட்டு. என்னதான் இருந்தாலும் இப்போ நான் தானே உங்களை பார்த்துட்டு இருக்கேன், உங்க பையனோட பையன் பேரனை மட்டும் எதுக்கு உட்கார வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு ஹீரோக்கு அந்த மேனேஜர் பொசிஷன் கொடுத்துட்டாங்க. அதுக்கு இவங்க கத்திக்கிட்டு இருக்காங்க, பாட்டி போன டைம் உன் பையனை போட்டேன், கம்பெனிக்கு எவ்வளோ நட்டன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க, கொஞ்சம் நீ சொல்லுப்பா அப்படின்ட்டு அவங்களோட மருமகனை கேட்டுட்டு இருக்காங்க. மருமகனே பார்த்தீங்கன்னா வாய் அடிச்சு நிற்கிற அளவுக்கு லாஸ் பண்ணிட்டாங்க. என் பையனுக்கு அது ஃபர்ஸ்ட் இயர் அதனால தான் அப்படின்ட்டு இருக்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பையன் ரெண்டு வருஷம் ட்ரைனிங் வேற முடிச்சிருக்கான், இவ்வளோ தூரம் இருக்காதவன் எப்படி மாறுவான் இருக்க. அங்கே பையன் பார்த்தீங்கன்னா உட்காந்து ஜாலியாக ஐஸ் குச்சியில் ஐஸ் சாப்பிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா சரியான ஆத்திரத்தில் வராங்க. ஏமா இது புது ஃப்ளேவர் ட்ரை பண்ணுங்க மம்மி அப்படின்னு கொடுத்துட்டு இருக்க, உன்னை பெத்ததுக்கு எதனா கல்ல பெத்திருக்கலாண்டாங்கிற மாதிரி அவங்க அம்மா முறைச்சிட்டு இருக்காங்க. ஏன் இப்போ என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி பையன் கேட்டுக்கிட்டு இருக்க, உன்னோட பொசிஷனுக்கு இப்போ ஹீரோ வந்துட்டான் தெரியுமா, உனி உனக்கு ஒன்றுமே கிடைக்காது, அதை பற்றிலாம் உனக்கு அக்கறை இருக்கா இல்லையான்னு கேட்டுட்டு இருக்க. அட விடுங்க, எனக்கு செட் ஆகாத இடத்துக்கு நான் ஏன் ட்ரை பண்ணும், இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷமா இருந்துட்டு போலாமேன்னு இருக்கான். உன்னை பெத்ததுக்கு நான் எதனா கல்ல பெத்திருக்கலான் இருக்க, அதையவே சொல்லாதீங்கம்மா, என்கிட்டயும் ஒரு பிளான் இருக்கு, கொஞ்சம் பொறுமையாக தான் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சமாச்சும் நம்புங்க, நேற்று பார்த்தோல படம் அந்த மாதிரி ஒரு பக்காவான பிளான் வச்சிருக்கேன்ட்டு படத்தை கம்பேர் பண்ணி பேசிட்டு இருக்க. அவங்க அம்மாவுக்கு கடுப்பாயிடுது, எட்டிங்கய்யால அப்படின்ட்டு அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி அடிச்சிட்டு இருக்க. அவங்க அப்பா வந்துடுறாரு, அட நிறுத்துமா நிறுத்துமா அப்படின்ட்டு பையனை எப்படியோ காப்பாற்றிட்டு இருக்க. நீங்களாச்சும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருக்கலாம்ல எங்கள் அம்மா கிட்ட, இப்போ நம்ம பையனுக்கு என்னதான் பண்ண போகிறோம், நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா, நம்ம பையன் கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் தான் நிற்பான், ஹீரோ வந்து எல்லாத்தையும் எடுத்துப்பாங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க. முப்பது வருஷமாக நான் இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கேன், ஆனால் இப்போவும் சரி அவங்க எடுத்த டிசிஷன் எனக்கு ஒன்றும் தப்புன்னு தோணலை, நம்ம பையன்லாம் சூட் ஆக மாட்டாங்கிற மாதிரி பேசிட்டு இருக்க, எதுனா ஒன்று பண்ணுங்கிற மாதிரி அவங்க அம்மா கதறிக்கிட்டு இருக்காங்க. இவங்க இவங்களோட கதையில வச்சுட்டு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு நல்லா ஷூவை போட்டு ஜாலியாக நடந்து போயிட்டு இருக்க மாதிரி இருக்காங்க. அது வேற யாருமே இல்லை, சனா தான். வேலை செஞ்ச கடுப்பில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டயர்டாக வந்து படுத்துக்கிட்டு இருக்கா. பட் நம்ம ஹீரோ தான் கால் பண்ணுறாரு போல, டக்குன்னு ஃபோனை எடுத்தோன்னே சரி ஹீரோவோட நம்பரை பார்த்தோன்னே அவ்வளோ ஆசையாக பேசிக்கிட்டு இருக்கா. என்ன சொல்லு அப்படின்ட்டு இவ பார்த்தீங்கன்னா ஹீரோ கிட்ட பேசுறதுலேயே தெரியுது ஹீரோனா இவளுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்ட்டு. இவ ஹீரோ அப்படியே ஒன் சைடாக நல்லா உருகி உருகி லவ் பண்ணிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ஹீரோவை இவளை மீட் பண்ணலான்னு தான் வந்திருக்காங்க. என்ன உங்கள் பாட்டியோட ஹெல்த் எல்லாம் பரவாயில்லையா அப்படின்ட்டு இருக்க, அதான் உங்கள் தாத்தா இருக்காங்களே, பத்தாதுக்கு நீ இருக்க, அப்புறம் என்ன எங்கள் பாட்டிக்கு கவலை, நீங்கள் பார்த்துக்குப்பீங்களா அப்படின்ட்டு ஹீரோ சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சொன்னா பார்த்தீங்கன்னா நான் என்ன அவங்களோட மருமகளா அடிக்கடி பார்த்துட்டு இருக்க அப்படின்ட்டு நைஸாக ஒரு பிட்டு போட்டுட்டு இருக்க, உனக்கு என் தம்பியை பிடிச்சிருக்கா என்னன்னு ஹீரோ கேட்டுட்டு இருக்காங்க. அட மரமட்டையே அப்படின்ட்டு இவளுக்கு பார்த்தீங்கன்னா சரியான கோவம் வந்துடுது. இவ இன்டெரக்டாக ஹீரோவை தான் சொல்லிட்டு இருக்கான்ட்டு. சரி கூட்ட கூட்டிட்டு வந்தியா, அந்த பொண்ணுக்கு என்னாச்சு அப்படின்ட்டு இருக்க, அந்த பொண்ணுக்கு உடம்பெல்லாம் பிரச்சனை ஆயிடுச்சு, பட் மூளை தான் இன்னும் ரொம்ப கோளாறாயிடுச்சு அதுதான் அப்படின்ட்டு இருக்க. ஏன் என்னாச்சுன்ட்டு இவ கேட்டுக்கிட்டு இருக்கா. அது ஒரு பெரிய கதை, நான் உனக்கு பொறுமையாக சொல்கிறேனே, இதை பற்றி கேட்காத அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ ஒரு குட்டி பொண்ணு பார்த்தீங்கன்னா ஓடி வந்து தெரியாமல் இவங்க முன்னாடியே விழுந்துருது. விழுந்த உடனே ஹீரோக்கு அங்கே ஒரு பேக்கில் ஒரு பொம்மை இருக்கும். அதை பார்த்தோன்னே இவருக்கு ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் ஞாபகம் வருது. என்னன்னா நம்ம ஹீரோக்கு அந்த பொம்மையை பார்க்கும்போதெல்லாம் சின்ன வயசுல இவரும் பார்த்தீங்கன்னா ஒரு காரத்தில் அந்த ஆக்சிடென்ட்லாம் ஆகி அடிப்பட்ட மாதிரி உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஏதோ ஒரு பொண்ணு நல்லா வாய் அடிப்பா. அவள் பார்த்தீங்கன்னா ஒரு பொம்மையை கொடுத்துருப்பா. அந்த பொம்மையில் நீ அழுதனா நான் பூச்சாண்டி வந்து தூக்கிட்டு போயிடுவேன்ட்டு சவுண்டு கேட்டுட்ருக்கோம். அதே மாதிரியே பொம்மை கொடுத்துட்டு அந்த பொண்ணு சிரிச்சிருப்பா. ஹீரோக்கு அதே பொம்மையை ஞாபகம் வந்துச்சுட்டு அழுகாத பூச்சாண்டி வந்து பிடிச்சிட்டு போயிடுவான் அப்படிங்கிற மாதிரி இந்த குட்டி பொண்ணு கிட்ட சொல்லிட்டு இருக்கா. அதுவும் சைலண்ட் ஆயிடுச்சு. அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு thanks சொல்லி அந்த குட்டி பொண்ணு இருக்குல்ல வா போலான்ட்டு வாய் அடிச்சுட்டு கூட்டிட்டு போயிட்டு இருக்க. உடனே சனாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஞாபகம் தான் வருது. அது என்ன பூச்சாண்டி பிடிச்சி தூக்கிட்டு போயிடுவான் அழுதா, எனக்கு புதுசா இருக்கு அப்படின்ட்டு அவ சிரிச்சுக்கிட்டு இருக்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இந்த பேக் பேக் இந்த மாதிரி ரிங்கெல்லாம் இருக்கும்ல இந்த பொம்மை அதெல்லாம் எங்க இருக்கு அப்படின்ட்டு இருக்க. ஏன் உனக்கு மறுபடியும் வேணுமா என்னன்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லை அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்க. ஆமா நீ கூட சொல்லியிருக்கல சின்ன வயசுல இந்த மாதிரி பொம்மையெல்லாம் உனக்கு ஒரு பொண்ணு கொடுப்பான்ட்டு, அவ கூட உன்னோட க்ரஷ்லாம் சொல்லி நான் கலாய்ச்சிருக்கேன்ல, என்ன அவளை ஞாபகம் இருக்கா பேசுறியான்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா. அதெல்லாம் எனக்கு யாருன்னு கூட ஞாபகம் இல்லை, அவ பேர் கூட எனக்கு தெரியாது அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா சுத்தமாக கான்டாக்ட் இல்லைன்னு இருக்க. இன்னொரு பக்கம் ஹீரோயினோட கதவை யாரோ வெளுக்கட்டாயமாக இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அது யாருன்னு பார்த்தா வேற யாருமே இல்லை, ஹீரோயினோட ஒரிஜினல் ஓனரு. அந்த அம்மா பார்த்தீங்கன்னா நடுச்சாமத்துக்கு ரெண்டு பேரை கூட்டிட்டு வந்து வீட்டை ரெனோவேட் பண்ணணுன்ட்டு ஹீரோயின் வீட்டுக்கு விட்டுட்டாங்க. இவ வேற என்ன பண்றதுனே தெரியல. ஏன்னா தப்பு ஒன்றும் இவ மேலே இல்லை. ஆனாலும் பிரச்சனையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுக்கு தான் இருக்கு. அவ அப்படியே சோகமா உட்காந்து அழுதுகிட்டு இருக்க. கரெக்டாக வேற அவங்க அம்மா ஃபோன் பண்றாங்க. இவங்க அம்மா விட சவுண்டா பேசக்கூடாதுன்ட்டு ஆ சொல்லுங்கம்மா அப்படின்ட்டு இவனால எவ்வளோ சிரிக்க முடியுமோ அவ்வளோ சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கா. அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க, தயவு செஞ்சு கல்யாணத்தோட டேட்டை சீக்கிரமா சொல்லு, எப்போ தள்ளி வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு இருக்க. ஏம்மா அது இப்போ இருக்கு ரொம்ப முக்கியமான்ட்டு கேட்டுட்டு இருக்க. ஆமா அமெரிக்கால உன் தங்கச்சி இருக்கால, அவ அக்கா கல்யாணத்துக்கு வரணும்ட்டு ஆசைப்படுறா, அதனால தான் இப்போ அவளை எவ்வளோ சூப்பராக பேசுறா தெரியுமான் இருக்க. ஹீரோயின் அதெல்லாம் முக்கியமே இல்லை, அவளை போய் வேலையை பார்க்க சொல்லுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஆனால் அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா அது எப்படி முக்கியம் இல்லாமல் போகும், இருக்கிறது ஒரே அக்கா, அதனால அப்படியெல்லாம் இருக்காது, தயவு செஞ்சு சீக்கிரமா சொல்லு அப்படின்ட்டு இருக்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமான்ட்டு ஹீரோயின் ஏதோ பேச வரா. ஆனால் நீ எப்படி பேசுறதுன்னு தெரியல, ஃபோனில் இதை பற்றி பேசினா நல்லா இருக்காது, நேரில் சொல்கிற அப்படின்ட்டு இருக்க. அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் மேரேஜே பண்ணிட்டீங்க, அதனால என்ன ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு கொஞ்சம் விட்டு கொடுத்துதான் போ, மாப்பிள்ளை கிட்ட சும்மா சண்டை போட்டுட்டு இருக்காது புரியுதான்ட்டு குடும்பம் நடத்துறதுக்கான அட்வைஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என் குடும்பமே இங்கே அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்குன்னு நம்ம ஹீரோயின் நினச்சிட்டு இருக்க. அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா அட்வைஸ் மேலே அட்வைஸை போட்டு கட் பண்ணிடுறாங்க. இவங்களுக்கு நான் எப்படி தான் சொல்லி புரிய வைப்பேன்னு நம்ம ஹீரோயின் என்ன பேசுறதுனே தெரியாம இருக்க. இன்னொரு பக்கம் ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த அசிஸ்டன்ட் இருக்கார்ல அங்கிள், அவரை பார்க்க வந்திருக்காங்க. என்னடா ரொம்ப வளர்ந்துட்ட போல, நல்லா இருக்கியா அப்படின்ட்டு இருக்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. இனிமேல் ஆஃபீஸோட ஹெட் நீ தான் ஆக போற, கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோ புரியுதா என்ன அப்படின்ட்டு இருக்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா எப்போவுமே சின்ன வயசுலேருந்து என்ன நீங்கள் தான் பார்த்துட்டு இருக்கீங்க, அது வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே தேங்க்ஸ்ன்ட்டு அவருக்கு thanks சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டும், உன்னோட கடமையை தவற விட்டுறாத அப்படின்ட்டு அந்த பையனை கூட்டிட்டு போய் ஊரெல்லாம் சுற்றி காமிச்சிட்டு இதுதான் உங்களோட புது மேனேஜர், இதுதான் நீ வேலை செய்கிற போகிற டீம், இனிமேலாச்சும் ரெண்டு பேரும் நல்லா கொலிகாக இருங்க, உங்களோட டீம் அப்படியே welcome பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு அவரோட டீமுக்கெல்லாம் இன்ட்ரோ கொடுத்துட்டு இருக்காங்க. ஹீரோவோட டீம் இதுதான் அப்படின்ட்டு. வரப்போகிற மீட்டிங்லாம் ஞாபகம் இருக்கும்ல, கொஞ்சமாச்சும் நல்லா படிச்சு ப்ரிப்பேர் ஆயிக்கோங்க அப்படின்ட்டு அங்கே ஹீரோ கிட்ட நல்லவர் மாதிரி பேசிட்டு இருக்க. உள்ள பார்த்தீங்கன்னா அவரோட பையன் நின்றுட்டு இருக்காங்க. தம்பி அவங்க கிட்ட போன உடனே சரி லிஃப்ட்டை க்ளோஸ் பண்ணது கூட தான், இன்னைக்கு மீட்டிங் ஞாபகம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டியா என்னன்னு இருக்க. பையன் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கப்பா, நீ இன்னைக்கு நினச்சதை விட சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கங்கிற மாதிரி ஏதோ ஒன்று ப்ரிப்பேர் பண்ணிட்டேன்னு பேசிட்டு இருக்காங்க.
மீட்டிங்கும் போயிட்டுருக்கு. என்னன்னா இவங்க பார்த்தீங்கன்னா புதுசாக ஏதோ ஒரு டெசர்ட் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்களாமா. அந்த டெசர்ட்டு லான்ச் பண்ணதை விட அதிகமாகவே சேல்ஸ் ஆகி கிட்டத்தட்ட ஷார்ட்டேஜே வந்துருச்சு. அதை நம்ம இப்போ ரெனோவேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஷார்ட்டேஜ் எல்லாம் போக்குறதுக்கு தான் இப்போதைக்கு மீட்டிங்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பேக்கிங் பார்த்தீங்கன்னா பெரிய ஹிட் அடிச்சிருக்கு. ஏன்னா அந்த பேக்கிங்கில் இருக்க டிசைன் தான் பார்த்தீங்கன்னா நிறையா பேர்த்த ஈர்த்திருக்கு. அது ஃபஸ்ட்டு நம்பர் கூட அந்த டிசைன் பேர் வாங்கியிருக்குங்கிற மாதிரி பேசிட்டு இருக்க. அப்போ தான் தம்பிக்காரன் பார்த்தீங்கன்னா வாயை திறக்கிறான். சரி, இந்த பேக்கிங்க்கு போன டைம் காப்பிரைட் இஷ்யூ வந்துச்சு, இப்போ என்ன பண்ண போறீங்க அதுக்கு? ஏன்னா நம்மளே போன டைம் ஒன் யூஸ்க்கு தான் வாங்கியிருக்கோம், இப்போ இதை கம்ப்ளீட்டாக வாங்கணும்னா என்ன பண்ணுவோம் அப்படின்ட்டு பேசிட்டு இருக்கான். ஆறு மாதத்துக்கு முன்னாடி காட்டுறாங்க. இவன் மேனேஜராக இருந்திருப்பான்ல, அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அப்போ இந்த புது டிசைன் வந்திருக்கும், இதே மாதிரி லான்ச்சிங்லாம் ஹிட்டாக இருக்கும்னு தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக வாங்குறத விட ஃபஸ்ட்டு ட்ரையல் தானே பார்க்க போகிறோம், அதனால சிங்கிள் யூஸ்க்கே வாங்கியிருக்கலாம் அப்படின்ட்டு அப்போ ஏதோ பணம்லாம் குறைவாக இருக்கும்னு வாங்கியிருப்பான். பட் இப்போ அந்த காப்பி ரைட்ஸை ஃபுல்லாக வாங்கணும்ல, அதனால இஷ்யூவெல்லாம் வரும்லன்னு கேட்டுட்டு இருந்தோன்னே ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே இது பெரிய ட்ராபேக் மாதிரி வந்துருச்சு. ஏன்னா இதை ஹீரோ கவனிக்கவே இல்லைல்ல, என்னை மன்னிச்சிருங்க, இதை நான் கவனிச்சிருக்கணும், பட் என்ன இஷ்யூஸையும் நான் சார்ட் அவுட் பண்ணிடுறேன்ட்டு இருக்க. ஆமாம், மேனேஜராக இருந்துட்டு கொஞ்சம் பொறுப்பாகவும் இருக்கணுங்கிற மாதிரி அவன் சந்தில் சிந்து பாடிக்கிட்டு இருக்கான். ஹீரோக்கு கோவமாகவும் வருது. நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிடுறாங்க. பாட்டி இதை இன்னைக்கே சார்ட் அவுட் பண்ணிடுங்கிற மாதிரி ஹீரோவெல்லாம் பெருசாக கண்டுக்கல, அப்படியே சும்மா பேசிக்கிட்டே போயிட்டு இருக்க. அவனுக்கு ஒரே சந்தோஷம். காப்பிரைட் ஓனர் கிட்ட பேசினா அவ பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் கேட்டுக்கிட்டு இருக்கா. ஹீரோயினோட ஃப்ரெண்டு தான் பேசிக்கிட்டு இருக்கா. இதாமா என்னதான் இருந்தாலும் எங்கள் காப்பி நாங்கள் ஃபுல்லாக விற்கிறோம்ல, அதனால எங்களுக்கு இவ்வளோதான் மில்லியன் கொடுத்தே ஆகணுங்கிற மாதிரி அவள் வாக்குவாதம் பண்ணிட்டு ஃபோனை வச்சுக்கிட்டு இருக்க. ஹீரோயின்கே ஷாக்கு, ஏய் நிஜமாலுமே ஐம்பது லட்சமாடி, நம்ம டிசைன் அவ்வளோ ஒர்த்தாடின்னு கேட்டுட்டு இருக்க. எனக்கு அந்த ஃபோன் கால் யார் பண்ணான்னு தெரிஞ்சுக்கணும், அதுக்கு தான் நான் வேணும்னே சொல்லிக்கிட்டு இருக்கேன் இருக்கா. ஏன்னா காலையில் பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்கு கால் வந்திருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் இந்த முங்டாங் ஸ்டேஷன்லேருந்து கூப்பிடுறேன், இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஃபோன் வரும், அந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா இந்த காப்பிரைட்டை பற்றி பேசுவாங்க, நீங்கள் வேணும்னே ஐம்பது லட்சத்துக்கு கேளுங்க, எவ்வளோ அதிகமாக கேட்க முடியுமோ கேளுங்கன்ட்டு எவனோ ஒருத்தர் சொல்லிட்டு வச்சிருப்பான். ஹீரோயின் ஃபர்ஸ்ட் அதை ப்ராங்க் கால்னு நினச்சிருப்பா. பட் நிஜமாலுமே இவளுக்கு கால் வந்து வாக்குவாதெல்லாம் பண்ணுறாங்க. யார் பண்ணியிருப்பா அது, அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும், அவனும் ரேட்டாக கேட்க சொன்னால நம்மளும் கேட்டு பார்ப்போன்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா வேணும்னே ரேட் அதிகமாக கேட்டுக்கிட்டு இருக்க. ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஷாக்கு, என்னன்னா ஒரு பேக்கேஜிங்க்கே இவ்வளோ ரேட்டு கேட்குறாங்க அப்படின்ட்டு, பேசாமல் நம்ம மாற்றிடலாம் டிசைனையே அப்படின்னு பேசிட்டு இருக்க. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த கேட்ட ஐம்பது லட்சத்தை விட நூறு லட்ச ரூபாய்க்கு பொருளெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க இதே டிசைனில். இப்போ மாற்றினா அதை விட பெரிய லாஸு. சரி நான் வேணா ஓனரை பார்த்து நெகோஷியேட் பண்ணுறங்கிற மாதிரி ஹீரோ ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஓனர் இருக்கான்ல பியூட்டி பேலஸ், அந்த சிஇஓ வந்து இந்த கிஃப்ட் அனுபவிச்சிருப்பான்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வைரல் ஆகிட்டு இருக்கு. இப்போ என்ன பண்ண போற அப்படின்ட்டு இருக்க. அவன் பார்த்தீங்கன்னா அவனோட அசிஸ்டன்ட் பதிலே பேசாம நின்றுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு கோபம் வந்துருச்சு. உடனே அசிஸ்டன்ட் கூட பார்க்காம சும்மா சுவ வச்சு அடி அடி அடிச்சிடறான். அவனுக்கு வரும் பாருங்க கடுப்பு அசிஸ்டன்ட்டுக்கு. ஆனால் அவனால எதுவுமே பேச முடியாம நின்றுட்டு இருக்கான். நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ தெரியாது, இது இப்பயே சார்ட் அவுட் பண்ணு, கிளியர் பண்ணு அப்படின்ட்டு அவன் பாட்டு கத்திக்கிட்டு இருக்க. வெளியே வந்து அசிஸ்டன்ட்டுக்கு சரியான கடுப்பு. அப்பதான் பார்த்தீங்கன்னா இவன் ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்குறான். ஆக்சுவலாக இந்த மாதிரி கண்டெஸ்ட் பண்ணலான்ட்டு ஐடியா கொடுத்ததே இவன் தான். சிஇஓக்கு பார்த்தீங்கன்னா பில்டிங் கட்டுறதுக்கு அப்ரூவல் வேணும்.
பட் அந்த மேயர்கிட்ட பேசும்போது அவன் பார்த்தீங்கன்னா இந்த பேலஸ் இருக்குல்ல அதை உன்னை கொடுத்தா தான் நான் அப்ரூவல் கொடுப்பேங்கிற மாதிரி சொல்லியிருப்பான். இல்லைனா பணம் வேணும்னு கேட்டிருப்பான். இவனும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ பண்ணலாம்ல, இந்த மாதிரி கண்டெஸ்ட் ஒன்று வச்சு பண்ணலாம்ல, ஒய்ஃபுக்கு இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு, சிஇஓட ஒய்ஃப் இருக்காங்களே அவங்களோட தம்பிக்கு இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு, நீங்கள் அதை யூஸ் பண்ணி இந்த கான்டெஸ்ட்டை அவருக்கு கிஃப்ட் பண்ணிடுங்க அப்படின்ட்டு இருப்பாங்க. ஏன்னா சிஇஓட அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லஞ்சம் கொடுக்கறதுலாம் தெரிஞ்சால் பெரிய மேட்டராக இருக்கும்ட்டு அவன் மண்டையை பிச்சுட்டு இருக்கும்போது அசிஸ்டண்ட்டை தான் பரிசே கொடுக்க சொல்லி ஐடியா கொடுத்துருப்பான். இன்னைக்கு அவனுக்கே அது பேக் ஃபயர் ஆயிடுச்சுன்ட்டு அவன் கடுப்பாகி எக்காரணத்து கொண்டு கிஃப்ட் ஹீரோயினுக்கு கிடைக்கக்கூடாது, என்ன நல்லா செக் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் செக் பண்ணி தரவு பண்ணுங்க, அவங்க ஹஸ்பண்ட் மட்டும் வரலனா இந்த பிளானையே கேன்சல் பண்ணிடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அதையவே நினச்சிட்டு இப்போ நான் ஹஸ்பண்டுக்கு எங்கடா போய் பிடிக்கிறதுங்கிற மாதிரி ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்க, வேற வழியே லெவலுக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. நிஜமாலுமே டிசைன் ஐம்பது மில்லியனுக்கு செல் ஆகுமான் இருக்க, அது பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. நான் வேணா நான் குடிச்சிட்டு உளறிட்டேன் மன்னிச்சிடுங்க நான் உளறிட்டா அப்படின்ட்டு ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா மண்டை கழுவிட்டு இருக்க, அதெல்லாம் வேணாம் நம்ம பார்த்துக்கலாங்கிற மாதிரி ஹீரோயின் ஐம்பது லட்சத்துல புடிவா இருக்கா அந்த ஒரு டிசைனுக்கு. உனக்கு அண்ணா இருக்காங்கன்னு சொன்னியே அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு ஹீரோயின் கேட்டுக்கிட்டு இருக்க, அவன் படிச்சுக்கிட்டு இருக்கான், சரி உனக்கு எதுக்கு அது அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, இல்லை உங்க அண்ணன் கிட்ட ஒரு வீக்கெண்டுக்கு ஒரு பிளான் இருக்கு அதை கேட்கணும்னு வரும்போது தான் ஹீரோயினுக்கு ஹீரோ வரேன்னு செக் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காருலே அது ஞாபகம் வந்துருச்சு. அவன் வேற எதனா வந்து பிரச்சனை பண்ணி விட்டுட்டானா என்ன பண்றது, அதெல்லாம் வேண்டாம் கமெண்ட் எடுத்துக்கலான் இருக்க, என்னன்னு சொல்லு நான் வேணா கேட்கறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு விடு அப்படின்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நல்லா உட்காந்துட்டு இருந்தவ திருடீர்னு ஃபோனை பார்த்தோன்னே ஏதோ பதறி அடிச்சுட்டு ஓடிக்கிட்டு இருக்கா. ஏன்னா அவளுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஞாபகம் வந்திருக்கு போல. டக்கு டக்கு நான் கிளம்புற பாயின்னு இருக்க, இன்னொரு பக்கம் எக்ஸ் இருக்கான் பார்த்தீங்களா ஹீரோயினோட எக்ஸ், அவனோட அம்மாவையும் சரி தங்கச்சியும் சரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் நம்ம ஹீரோயினை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவனுக்கு கிடைச்சிருக்க புது ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா சரியான பணக்காரி அம்மா தெரியுமா, நம்ம பையனுக்கு நிறையா வீடெல்லாம் வரப்போகுதுன்னு இருக்க, நல்ல வேலை ஹீரோயினை கழட்டி விட்டுட்டான். ஏன்னா அவகிட்ட பாரு ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அதை எக்ஸு கால் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ எதுக்குடா ஹீரோயினுக்கு சப்போர்ட் எல்லாம் பண்ற, உனக்கும் அவளுக்கும் ஒன்றுமே இல்லைல்லன்ட்டு இருக்க. அவன் பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே பண்ணலை, அவள் கூப்பிட்டா அவ்வளோதான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடு ஏமாந்ததெல்லாம் அவ தான் காரணம் அப்படின்ட்டு அவன் பேசிக்கிட்டு இருக்க, மா ஜெனி வந்துட்டாமா, அவன் நாய்க்குட்டி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணுங்கடா, நாய்க்குட்டியே நாங்கள் பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்கோம், அது அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குது தெரியுமான்ட்டு நாய்க்கு ஐஸ் வச்சுக்கிட்டு இருக்காங்க குடும்பமே சேர்ந்து. இன்னொரு பக்கம் எக்ஸ் பார்த்தீங்கன்னா எக்காரணத்து கொண்டு ஹீரோயினோட ஃபோன் அட்டன் பண்ணிடாத, உனக்கும் அவளுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் பண்ண மாட்டோமா நாம பார்த்தீங்கன்னா ஜெனியோட ஜல்சா பண்ணிக்கிட்டு இருக்கான். அம்மாக்கெல்லாம் அதை கேட்டு ஒரே சந்தோஷம். அப்போ ஏதோ ஒரு ஹாரன் பெல்லாட்ட அடிக்குது. இவ்வளோ பார்த்தீங்கன்னா தங்கச்சி கறி ஓடி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா யாருன்ட்டு. அங்கே பார்த்தா தான் தெரியுது வந்திருக்கிறது நம்ம ஹீரோயின் அப்படின்ட்டு. அவளை பார்த்தோன்னே இவளுக்கு மூஞ்சியே இல்லைன்னு வச்சுக்கலாம். ஹீரோயின் வாங்கிட்டு வந்த கிஃப்ட் எல்லாம் மேலே வச்சுட்டு சொல்லு என்ன மேட்ரு அப்படின்ட்டு இருக்க, நான் இந்த மாதிரி அவனை காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சேன் கிம்ம, ஆனால் பண்ண முடியலன்னு இருக்கும்போது ஆமாம் இப்போ எதுக்கு என் பையன் உனக்கு அப்படின்ட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம ஹீரோயின் ஏதோ பேச வரா, அதுக்குள்ளே அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா என் பையன் பின்னாடியே சுற்றிட்டு இருக்க, அவன் தான் உன்னை வேண்டான்ட்டான்ல, உங்கள் அம்மாவுக்கு இருக்கிறது ஒரே பேரண்ட்டு, நீ யூனிவர்சிட்டி ட்ராப் அவுட்டு, உனக்கு என் பையன் கேட்குதா, உன்னோட தகுதிக்கு என் பையன் கேட்குதான்ட்டு அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவராக பேசிட்டு இருக்காங்க. அவன் உனக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டு பண்ணா, நீ என்ன பண்ண, இத்தனைக்கும் ஏதோ உனக்கு ஏமாந்து போனதுக்கு என் பையனை பிடிச்சி அழுது பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டுட்டு இருக்க, இதுக்கு மேலே என் பையனை மூஞ்சிலேயே முழிக்க வச்சுக்காத, உனக்கு மேல் உனக்கும் அவனுக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டு இருக்காங்க. இவ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் லாட்ரியை வின் பண்ணலான்னு சொல்ல வரக்குள்ள கல்யாணத்தை கேன்சல் பண்ணதை பற்றியெல்லாம் இப்போ பேசிக்கிட்டு இருக்காத, ஏன்னா அது கல்யாணம் கேன்சல் ஆயிடுச்சு, உனக்கும் அவனுக்கும் இருந்தது எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு ரெண்டு பேரும் நம்ம ஹீரோயினா மட்டம் தட்டி ஓவராக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு சரியான கடுப்பாயிடுச்சு. நீங்கள் தான் என்னதான் சொன்னீங்க அப்படின்ட்டு ஹீரோயின் பேசிட்டு இருக்க அவங்க அம்மாவுக்கு டக்குன்னு நின்றுட்டாங்க. நான் ஒன்றும் என்னோட கடன் பற்றி பேச வரல, ஆக்சுவலாக நான் வேற ஒரு முக்கியமான விஷயத்தை பேசி வந்தேன், ஆனால் இதுக்கு மேலே ஒரு யூஸும் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. எனக்கு நிறைய டைம் தோணிருக்கு அவன் ஏன் இப்படி மாறிட்டான்ட்டு புரிஞ்சிருக்கு. உங்கள் அம்மா நீங்கள் உங்களை பார்த்து தான் அவன் மாறியிருப்பாங்கிற மாதிரி இவ சரியான நக்கல் அடி கொடுத்துட்றா. அவங்க அம்மா அடிக்கலான்னு வந்தால் இந்த கை வைக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்கன்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நல்லா மாசம் அவங்க அம்மாவை விரட்டி விட்டு வெளியே நடந்து வந்துட்டு இருக்க, உள்ள என்னதான் அவ்வளோ வீரப்பா இருந்தாலும் வெளியே வந்து இனிமேல் எல்லாமே முடிஞ்சு போச்சு, எனக்கும் அவனுக்கும் சுத்தமாக சம்மந்தம் இல்லைன்னு இன்னுமே எக்ஸை பற்றியே நினச்சிட்டு அழுதுகிட்டு இருக்கா. எக்ஸ்லேருந்து மீளவே முடியாத வழி இருக்கும்போது கூட அப்போ கரெக்டாக ஃபோன் வருது. வந்த உடனே ஆ அஞ்சு நிமிஷம் இருங்க நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அந்த மீட்டிங் இருக்குல்ல அதுக்கு தான் ரெடியாகி போகணுன்ட்டு குடுகுடுன்னு ஓடிக்கிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அந்த மீட்டிங்க்கு போய் அந்த டிசைனர் யாருன்னு பார்த்து பேசணுன்ட்டு அவரும் கிளம்பிட்டு இருக்கேன்ட்டு அதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல தான் கைஸ் அப்படியே கம்ப்ளீட்டாக கதையவே சேஞ்ச் பண்ணுற அளவுக்கு ஒரு காமெடியான சம்பவம்லாம் நடக்கும். இந்த எபிசோட் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வீடியோ நல்லா இருந்தா லைக் ஷேர் எல்லாம் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு காமெடியான சூப்பர் எபிசோட்ல மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் பை ஸ்வீட்டிஸ்.